அஸ்ஸலாமு அலைக்கும் brothers and friends. Information communication டெக்னாலஜிக்குரிய கவர்மெண்ட்டால் வடிவமைக்கப்பட்ட கிரேட் 10க்குரிய ஒன்றாவது பாடத்தில் நாங்கள் சந்திக்கிறோம். உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லா ஜல்லஷானு தாலாவின் ஆதரவும் அன்பும் என்றென்றும் உண்டாவதாக என்று நாம் Microbase சேனலின் சார்பாக அல்லாவை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ரப்பி இஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த Information Communication Technology ன்னு சொல்லக்கூடிய இந்த பாடம் வந்து ஐடி துறையில் ஒரு முன்னோடியான பாடம்னு சொல்லி எங்களுக்கு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் டேட்டாவும் இன்ஃபர்மேஷனும் கல்வித்துறை, விவசாயத்துறை, போக்குவரத்து துறை, மருத்துவத்துறை போன்ற இடங்களில் என்னென்ன மாதிரியான வேலைகளை நாங்கள் செய்கிறதுக்கு எந்தெந்த மாதிரி டிவைசஸ்களை வந்து பாவிக்கலாம், அதாவது இந்த கம்ப்யூட்டரில் டெக்னாலஜியை நாங்கள் பாவிச்சு நாங்கள் வேறு வேறு டிவைசஸ்களை எந்தெந்த மாதிரி நாங்கள் கட்டமைச்சிக்கிறோம், அதனால் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிரயோசனங்கள் என்னென்னன்ற விதங்களில் இதை வடிவமைச்சு ஒரு பாடமாக அவங்களுக்கு அமைச்சிக்கிறாங்க. நல்ல ஒரு பாடம், தெளிவாக படிங்க. இந்த கம்ப்யூட்டரோட சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்களை நாங்கள் பெற்றுக்கொள்கிறதுக்காக ஸ்பெஷலாக கம்ப்யூட்டர் துறையில் வடிவமைக்கப்படக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் என்னன்னு சொன்னால் டேபிளுக்குரிய ஸ்ட்ரக்சராக இருக்கும். இந்த டேபிள்னு சொல்கிறது எங்களுக்கு புதிய விடயம் இல்லை. நாங்கள் ஸ்கூல் ஒன்றில் போய்ட்டு ஜாயிண்ட் ஆகிற நேரத்திலேயே எங்களுக்கு ரெஜிஸ்டர் மார்க் பண்ணுறதுலேருந்து எங்களுக்கு தரக்கூடிய டைம் டேபிளில் இருந்து கேலண்டர் வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடியது டேபிளுக்குரிய ஸ்ட்ரக்சராக இருக்கும். டேபிள்னு சொல்கிற மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். ஐடி துறையோட உயிர் நாடி இந்த டேபிள்னு சொன்னால் அது பிழையான ஒரு விஷயம் ஒன்று இல்லை. உங்களோட Grade 10 சிலபஸை பொறுத்தவரையில் கிரேட் 10லேயே நீங்கள் ரெண்டு இடத்துல நீங்கள் அந்த டேபிளுக்குரிய ஸ்ட்ரக்சரை நீங்கள் சந்திப்பீங்க. ஒன்றாவது எக்ஸல்னு சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த எக்ஸல் பாடத்தில் நாங்கள் படிக்கிறது முழுக்க முழுக்க டேபிளுக்குரிய ஸ்ட்ரக்சர் தான். அந்த எக்ஸல் ஷீட் டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறதே டேபிளுக்குரிய ஸ்ட்ரக்சரில் தான். அதே மாதிரி எக்ஸல் பாடம் வந்து உங்களுக்கு 6ஆம் பாடத்தில் வரும். எக்ஸஸ் பாடம் வந்து 9ஆம் பாடத்தில் நீங்கள் படிக்க போகிறீங்க. எக்ஸஸ் பாடத்தில் இந்த டேபிளை என்னென்ன மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணலாம், ஒரு டேபிளோட இன்னொரு டேபிளை என்னென்ன மாதிரி நாங்கள் தொடர்பு படுத்துறது, அந்த டேபிள்லேருந்து எப்படி இன்ஃபர்மேஷன்களை எடுக்கிறது, அந்த டேபிளுக்குள்ளே எப்படி இன்ஃபர்மேஷன்களை கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுறது, அதை தேவையான நேரங்களில் இந்த மாதிரி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணி மாற்றி அமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாங்கள் 9ஆம் பாடத்தில் படிக்கிறதுக்கு இருக்கிறோம். இந்த 9ஆம் பாடம் சரியான முறையில் நீங்கள் விளங்குவீங்கன்னு சொன்னால்தான் உண்மையில் உங்களுக்கு கிரேட் 11ல் போய் படிக்கக்கூடிய இந்த பஸ்கல்ன்ற பாடத்தை நீங்கள் படிக்கிற நேரம் அதை உங்களுக்கு தெளிவாக விளங்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்கும். என்னாண்டால் கிரேட் 10ல் இருக்கக்கூடிய 9ஆம் பாடத்துக்கும் கிரேட் 11ல் இருக்கக்கூடிய 1வது பாடத்துக்கும் எந்த விதமான இடைத்தொடர்பும் இல்லைன்னு சொன்னாலும் 10ல் இருக்கக்கூடிய அந்த 9ஆம் பாடத்தை நீங்கள் சரியான முறையில் விளங்கினீங்கன்னு சொன்னால்தான் உங்களுக்கு கிரேட் 11ல் இருக்கக்கூடிய 1ஆம் பாடம் விளங்கும். அதை மனசில் வச்சுக்கொண்டு தொடங்குவோம். இந்த 1வது பாடத்துக்குரிய டேபிளை நான் ஓப்பன் பண்ணுற நேரம் எக்ஸல்ன்ற சப்ஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கொள்கிறேன். இதில் நான் 1வது பாடத்துக்கு போனதோட வரக்கூடிய ஒரு 6-7 பாடங்களில் சப்ஜெக்டை நான் போடுறேன். அதே மாதிரி ஒரு 10 ஸ்டூடெண்ட்டை பேர்களை நான் என்டர் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். இதில் நான் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மார்க் கொண்டு போடுறேன் 84ன்னு சொல்லி. இதில் வந்து எந்த மாணவன் ஃபெஸ்ட் ரேங்க் ஹோல்டர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது தான் எங்களோட நோக்கம்னு வச்சுக்கொள்வோம்.
இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டரை நான் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் இதில் என்டர் பண்ணிக்கிற இந்த 84 84ன்னு சொல்கிறது ஒரு நல்ல மார்க், இவரை நாங்கள் ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டராக செலக்ட் பண்ணிடுவோமா அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டால் நீங்கள் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கும்டால், இதில் ஒரு மாணவரோட மார்க்ஸை மட்டும் என்டர் பண்ணி போதாது, எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குரிய மார்க்ஸையும் என்டர் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. அதே முறையில் நான் அந்த குறிப்பிட்ட பாடத்துக்குரிய எல்லா மாணவர்களோட மார்க்ஸையும் நான் என்டர் பண்ணிவிட்டு இவரை நாங்கள் ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டராக செலக்ட் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் சொல்லக்கூடிய பதில் நிச்சயமாக எப்படி இருக்கும்னு சொன்னால், ஒரு பாடத்தில் மட்டும் மார்க்ஸை என்டர் பண்ணி போதாது, எல்லா பாடத்துக்குரிய மார்க்ஸையும் என்டர் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. இதே மாதிரி நான் எல்லா பாடத்துக்குரிய மார்க்ஸையும் நான் உங்கள்கிட்ட என்டர் பண்ணி தந்துட்டேன்னு சொன்னால், இப்போ நான் அதே கேள்வியை கேட்கிறேன், இவங்களில் யாரை வந்து நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டராக செலக்ட் பண்ணுறது என்று சொல்லி. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பதில், இப்பையும் எங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டரை கணிக்க இயலாது, டோட்டல் மார்க்ஸையும் எவரேஜ் மார்க்ஸையும் கணிச்சேன்னு சொன்னால்தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டரை கண்டுபிடிக்க இயலும்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. இந்த கணித்தல் வேலைகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கு நாங்கள் சொல்லுவோம் டேட்டான்னு சொல்லி. இந்த டேட்டாவை வச்சு நாங்கள் குறித்த ஒரு கணித்தல் வேலையை நாங்கள் செய்வோம்னு சொன்னால்தான் இதன் மூலம் உங்களுக்கு டோட்டல் மார்க்ஸும் எவரேஜ் மார்க்ஸும் கிடைக்கும். இந்த டோட்டல் மார்க்ஸுக்கும் எவரேஜ் மார்க்ஸுக்கும் உள்ள ஃபீல்டுக்கு நாங்கள் சொல்லுவோம் இன்ஃபர்மேஷன் சொல்லி. அதாவது டேட்டாவை நாங்கள் ப்ரொசஸுக்குள்ளே உட்படுத்தினோம்னு சொன்னால் எங்களுக்கு கிடைக்கக்கூடியது தகவல், அதாவது இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷனுக்குரிய விஷயங்கள் எங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கும்னு சொன்னால் அதை வச்சு நாங்கள் மேக் பண்ண போகிறது தான் டிசிஷன். அதாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர் யார், செகண்ட் ரேங்க் ஹோல்டர் யார், ஒன்றாம் புள்ள யார், ரெண்டாம் புள்ள யார், கடைசி புள்ள யார் என்ற வரைக்கும் அதுக்குரிய தீர்மானங்களை மேற்கொள்றதுக்கு வசதியாகிக்கக்கூடியது இந்த இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷனை வச்சு தான் நாங்கள் முடிவுகள், அதாவது டிசிஷன்ஸ் எடுக்கிறோம். நாங்கள் ஒரு டிசிஷனை மேக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கட்டாயம் இன்ஃபர்மேஷன்ஸ் தேவை. இந்த பாடத்தில் வரக்கூடிய அநேகமான சப்ஜெக்ட்ஸை வந்து நான் டேபிளை வச்சு தான் கொண்டு போக போகிறேன். இந்த இன்ஃபர்மேஷன்ஸை நாங்கள் வடிவமைச்சு கொடுக்குற நேரம் எப்பொழுதும் ஒரு ஐடி துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு இன்ஃபர்மேஷனை ஒருத்தருக்கு சப்ளை பண்ணுறாருன்னு சொன்னால் சில குவாலிட்டிஸ் இந்த இன்ஃபர்மேஷனுக்குள்ளே இருக்குதான்னு சொல்லி நாங்கள் கட்டாயம் பார்த்துக்கொள்ளணும். இப்போ நாங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை ஒரு குறிப்பிட்ட டீச்சருக்கு அவங்களோட எதிர்காலத்தில் வரக்கூடிய எக்ஸாம் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்மட்டில் நாங்கள் டிசைன் பண்ணி கொடுக்குறேன்னு வச்சுக்கொள்வோம். இப்படி நாங்கள் வச்சுக்கொண்டால் நான் கிளாஸ் டீச்சர்கிட்ட பேரை போடுறேன், பேரை போட்டுட்டு அவங்களோட குவாலிஃபிகேஷனையும் நாங்கள் போடுறேன்னு வச்சுக்கொள்வோம். இந்த டீச்சரோட குவாலிஃபிகேஷனை நான் போடுற நேரம் இவங்க ஆறாம் பாஸ் ஆகின டீச்சர்னு நாங்கள் போட்டால் அது பொருத்தமாக இருக்குமா, அல்லது ஓ லெவல் பாஸ் பண்ண டீச்சர்னு சொல்லி நாங்கள் இதுக்குள்ளே போட்டால் அது பொருத்தமாக இருக்குமா, அப்படியும் இல்லாட்டி ஏ லெவல் பாஸ் பண்ண டீச்சர்னு போட்டால் இது பொருத்தமாக இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக அது பொருத்தமாக இருக்காது. என்ன காரணம்? அவங்க அநேகமாக ஒரு டிகிரி ஹோல்டராக இருப்பாங்க. டிகிரி ஹோல்டர்னு சொன்னால் அவங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு மிக கிட்டின தகவல்கள், அதாவது கடைசி அவங்க படித்த படிப்பை தான் நாங்கள் இந்த இடத்துல என்டர் பண்ணினால் அது மிக பொருத்தமானதாக இருக்கும். எனவே நான் இந்த கிளாஸ் டீச்சர்கிட்ட பேரை நான் ப்ரெக்கெட்டுக்குள்ளே நான் பிஎஸ்சின்னு போடுறேன். இந்த பிஎஸ்சின்னு போடக்கூடிய விஷயம் இந்த இன்ஃபர்மேஷன் துறையில் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒன்றாவது விஷயம். இதுக்கு நாங்கள் ரிலவன்சின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், அதாவது தமிழில் பொருத்தம்னு சொல்லுவோம். எப்போ யார் எங்கள்கிட்ட எந்த விதமான கேள்வியை கேட்டாலும் நாங்கள் அதுக்கு மல்லே பொல், அதாவது சிங்களத்தில் கொய்தை அண்ணேன்னு கேட்டால் மல்லே பொல் அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுறவங்கள சொல்லுவாங்களே, அப்படி இருக்கப்படாது. எப்போவுமே நாங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து சரியான கேள்விக்குரிய சரியான பதிலாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் குவாலிட்டிக்குள்ளே நாங்கள் ஒன்றாவது சந்திக்கக்கூடியது ரிலவன்சி. அடுத்தது இந்த டேபிளை கொஞ்சம் பாருங்கள். இந்த டேபிளை கொடுக்க இயலுமா உண்மையில் கிளாஸ் டீச்சர் ஒன்றுக்கு ஒன்று பார்த்தால் உண்மையில் இதை கொடுக்க இயலாது. ஏன்? இதில் ஒரு 6-7 சப்ஜெக்ட் தான் நாங்கள் டைப் பண்ணிக்கிறோம். ஆனால் ரியல் லைஃப்பில் நாங்கள் பார்க்குற நேரம் இதில் கிட்டத்தட்ட 10 சப்ஜெக்ட்ஸ் வரும். நான் அந்த 10 சப்ஜெக்டுக்குரிய விஷயத்தையும் பூரணப்படுத்துகிறேன். மிஸ் ஆகிக்கிற பாடங்களையும் நான் இதுக்குள்ளே என்டர் பண்ணுறேன். அதே மாதிரி ரியல் லைஃப்பில் நாங்கள் பார்க்குற நேரம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 10 பேர் இருக்க மாட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் இருப்பாங்க. எனவே நான் அந்த 30 பேருக்குரிய சப்ஜெக்டையும் நான் என்ன செய்கிறேன், பூரணப்படுத்துகிறேன். இன்ஃபர்மேஷனில் வரக்கூடிய ரெண்டாவது குவாலிட்டி என்னன்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு கம்ப்ளீட்னஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது தகவல்களை அறக்குறையாக கொடுக்கப்படாது, தகவல்களை பூரணமாக கொடுக்குறது. மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த இன்ஃபர்மேஷனை நாங்கள் குவாலிட்டியானதாக கொடுக்கணும். குவாலிட்டின்னு சொல்கிற நேரம் எங்களுக்கு தெரியணும், இதில் என்டர் பண்ணிக்கிற ஒவ்வொரு மார்க்ஸும் வந்து உண்மையில் சரியான்னு சொல்லி நாங்கள் செருப்பில் பார்க்கணும். அதாவது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குரிய எக்ஸாம் பேப்பரையும் நாங்கள் சரியான முறையில் எடுத்து சரி பிழைகள் வந்து சரியான முறையில் சரிபார்க்கப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி நாங்கள் கட்டாயம் பார்க்கணும். அப்படி பார்த்து ஒவ்வொரு மார்க்ஸையும் நாங்கள் சரியான முறையில் அனலைஸ் பண்ணி தான் நான் இந்த டேபிளில் நிரப்பணும். அப்படி நிரப்புற நேரம் பாருங்கள், எங்கேயாலும் ஒரு மார்க்ஸ் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு 2 மார்க்ஸ் குறைவாக போடப்பட்டிருந்தால் அந்த 2 மார்க்ஸை அடிப்படையாக வச்சு அந்த ஸ்டூடெண்ட் செகண்ட் ஆகிக்கிறவர் ஃபெஸ்ட்டாக வாரத்துக்குரிய சான்சஸ் நிறைய இருக்குது. இதே மாதிரி ரெண்டாம் புள்ளையாக வந்திக்கிறவர் ஏழாம் புள்ளையாக வாரத்துக்கு சான்சஸும் இருக்குது. எனவே அந்த கொடுக்கப்பட்ட தகவல்கள் வந்து உண்மையில் எக்யூரேட்டான தகவல்களாக இருக்குதா அப்படின்றத நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளணும். இன்ஃபர்மேஷன் குவாலிட்டிஸில் வரக்கூடிய மூணாவது பகுதி என்னன்னு சொன்னால் எக்யூரசி, அதாவது சரியான தகவல்களான்றதை நாங்கள் செக் பண்ணிக்கொள்ளணும். நாலாவது தன்மை என்னன்னு சொன்னால் காலத்துக்கு பொருத்தமாயிக்குதான்னு பார்த்துக்கொள்ளணும். இந்த டேபிளை பொறுத்த வரையில் நாங்கள் சொல்லுவோம், இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் சரி, இப்போ தேர்ட் டைமுக்குரிய எக்ஸாம் ரிசல்ட்ஸுக்கு தான் நாங்கள் ரிப்போர்ட்டை கொடுக்க வேண்டியிருக்குது. ஆனால் இது வந்து செகண்ட் டேர்முக்குரிய ரிசல்ட் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்? எனவே கொடுக்குற விஷயங்கள் வந்து காலத்துக்கு பொருத்தமானது. அதாவது இந்த டேர்முக்குரிய ரிசல்ட்ஸ் தான் அந்த எக்ஸாம் பேப்பரை தான் நாங்கள் அக்யூரேட்டாக செக் பண்ணிக்கிறோம். இது செகண்ட் டேர்முக்குள்ள எக்ஸாம் பேப்பர் திருத்தினது இல்லை, தேர்ட் டேர்முக்குரிய எக்ஸாம் பேப்பர் திருத்தினது தான் அப்படின்றதில் நாங்கள் உறுதியாக இருக்கணும். நாலாவது இன்ஃபர்மேஷனை தீர்மானிக்கக்கூடிய குவாலிட்டியாக வர்றது டைம்லினஸ். அதாவது நேற்று நாங்கள் பார்த்த வெதர் ரிப்போர்ட்டை நாளைக்கு கொடுக்கப்படாது. நேற்றுள்ள வெதர் ரிப்போர்ட் வந்து நேற்றைக்கு மட்டும்தான் சொந்தமானது.
நாளைக்கு நாங்கள் வெதர் ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொன்னால் நாளைக்குள்ள வெதரை பார்த்துட்டு தான் அதுக்குரிய ரிப்போர்ட்டை கொடுக்கணும். எனவே இந்த காலத்துக்கு பொருத்தமான தகவல்களை கொடுக்குறையில நாங்கள் கவனமாக இருக்கணும். இது வந்து இன்ஃபர்மேஷனுக்குரிய நாலாவது குவாலிட்டி. அஞ்சாவது குவாலிட்டி என்னன்னு சொன்னால் காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ். அதாவது எங்களுக்கு வருமானத்துக்கு மிஞ்சின செலவுகள் வந்து இருக்கப்படாது. உதாரணத்துக்கு இந்த எக்ஸாம் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு கம்யூனிகேஷனில் கொடுத்து பிரிண்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கொள்வோம். நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணும், கிளாஸில் மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதாவது A class, B class, C class, D கிளாஸ்னு 4 classes இருக்கிறால் ஒரு கிளாஸில் கிட்டத்தட்ட 30 மாணவர்கள் இருப்பாங்கன்னு சொன்னால் மொத்தம் 120 மாணவர்கள் அந்த கிளாஸுக்குள்ளே இருப்பாங்க. இவங்களுக்குரிய எக்ஸாம் பேப்பர்கள் எல்லாத்தையும் மொத்த எண்ணிக்கையை நாங்கள் பார்க்குற நேரம் பெரிய ஒரு எண்ணிக்கை வரப்போகுது. இதை நாங்கள் ஃபோட்டோ காப்பி பண்ணி கொடுத்தா லாபமா அல்லது டுப்ளோ மெஷினில் போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுத்தா லாபமா அப்படின்னு நாங்கள் யோசித்தால் நாங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானம் என்னவாய்க்கும்டால் டுப்ளோ மெஷினில் போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறது வந்து லாபகரமானதாக இருக்கும். என்ன காரணம், 120 மாணவர்களுக்கும் ஏராளமான பேப்பர்ஸ் வரப்போகுது. இதை நாங்கள் டுப்ளோவில் போட்டு பிரிண்ட் பண்ணோம்னு சொன்னால்தான் அது எங்களுக்கு உண்மையில் கோஸ்ட் எஃபெக்டிவ்னஸாக இருக்கும். அதாவது எங்களுக்குரிய செலவுகளை நாங்கள் குறைச்சி கொள்ளலாம். இதே நேரம் அந்த குறிப்பிட்ட ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்களோட அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய மாணவர்களோட மொத்த எண்ணிக்கையே 15 தாண்டு சொன்னால் இந்த இடத்துல நாங்கள் டுப்ளோ மிஷினை போட்டு பிரிண்ட் பண்ணுற நேரத்தில் அதில் ஃபெஸ்ட் காப்பிக்கு போகக்கூடிய சார்ஜஸ் வந்து கூட ஒரு சின்ன பிளேட் ஒன்று வெட்டி பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று எடுப்பாங்க. இந்த மாதிரி நேரங்களில் நாங்கள் ஃபோட்டோ காப்பிக்கு போகிறது தான் லாபம்னு சொல்லி எங்களுக்கு தீர்மானிக்கிறோம். இதுதான் அந்த இடத்துக்குரிய கோஸ்ட் எஃபெக்டிவ்னஸாக இருக்கும். எனவே நாங்கள் இன்ஃபர்மேஷன் குவாலிட்டிஸை நாங்கள் தீர்மானிக்கிற நேரங்களில் எப்போவுமே அந்த கோஸ்ட்டுக்குரிய பகுதிகளை நாங்கள் பார்க்கணும். ஒரு ப்ரோக்ராமரை எங்களோட வேலைக்காக நியமிக்கிற நேரம் இவரை நியமித்து இதில் வரக்கூடிய லாபம் வந்து எனக்கு இதை ஈடு செய்ய இயலுமான்ற முறையில் ஆராய்ச்சி பார்த்து தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை எங்களுக்கு வேலைக்கு வைக்கிறண்டால் வைக்கணும். இதே மாதிரி நாங்கள் எங்களோட ஒவ்வொரு தகவல்களையும் காஸ்ட் எஃபெக்டிவ்னஸையும் நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். அப்போ தான் அதை எங்களுக்கு தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு போக இயலும். அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த டேபிளை நாங்கள் சரியான முறையில் டிசைன் பண்ணுற நேரத்தில் முக்கியமாக எட் பண்ண வேண்டிய இன்னொரு ஃபீல்டும் இருக்குது. அந்த ஃபீல்டை நாங்கள் சரியான முறையில் என்டர் பண்ணினோம்னு சொன்னால்தான் எங்களுக்கு இந்த டேபிள் வந்து மிக பெருமதியுள்ளதாக மாறும். நாங்கள் உண்மையில் இதில் நாங்கள் நேம்னு சொல்லிட்டு நாங்கள் இனிஷியல் இல்லாமல் நேமை கொடுத்துட்டு போகிற நேரம் எங்களுக்கு தெரியும் ஒரு இடத்துல நாங்கள் போயிட்டு முட்டுவோம். எங்கே முட்டுவோம்? சில நேரத்தில் ஒரே கிளாஸில் வந்து 2-3 மாணவர்கள் அதே பேரில் இருக்கலாம். இப்படி நாங்கள் அதே பேரில் இருக்கிற மாணவர்களில் வந்து வேறு பிரித்து அறிகிறதுக்காக நாங்கள் என்ன செய்யோம், இனிஷியலையும் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். சில நேரங்களில் நாங்கள் பார்த்தோம்னால் அந்த இனிஷியலும் கூட 2 மாணவர்களுக்கு ஒரே விதமான இனிஷியல் வாரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வை மஹ்ரூஃப்னு நாங்கள் ஒரு பேரை நாங்கள் சொன்னோம்னு சொன்னால் அந்த மாணவனுக்குரிய பேரோட வைக்குரிய அர்த்தம் வந்து யாசிர் ஆயிக்கும். இன்னொரு மாணவன்ட அந்த வைக்குரிய பேர் வந்து யஹ்யாவாக இருக்கலாம். ஆனால் 2 பேரோட இனிஷியலும் வந்து வை மஹ்ரூஃப்னு தான் வரப்போகுது. அப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு கிளாஸ் டீச்சருக்கும் கூட அந்த பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எனவே நாங்கள் இன்னொரு ஃபீல்டை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் எட் பண்ணுவோம். அது என்னான்னு சொன்னால் அட்மிஷன் நம்பருக்குரிய ஃபீல்டாக இருக்கும்.
இந்த அட்மிஷன் நம்பருக்குரிய ஃபீல்டு உண்மையில் நாங்கள் 9ஆம் பாடத்தில் படிக்க போகிறோம். இந்த ஃபீல்டுக்கு நாங்கள் கீ ஃபீல்டுன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கீ ஃபீல்டுக்குரிய தன்மை என்னன்னு சொன்னால் ஒரு குறித்த நபரை எக்யூரேட்டாக இவர் தான் அந்த ஆள்னு சொல்லி சுட்டி காட்டும். அது மாறுபடுறதுக்கு சான்சஸ் வராது. அதாவது ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற நேரத்திலேயே அவருக்குரிய அட்மிஷன் நம்பரை நாங்கள் கொடுப்போம். அந்த அட்மிஷன் நம்பர் வந்து அந்த ஒரு குறித்த மாணவனுக்கு மாத்திரம்தான் இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கூல்ல இருந்து விலகி போனாலும் கூட அவரோட அட்மிஷன் நம்பரை வந்து நாங்கள் இன்னொரு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்க மாட்டோம். இன்னொரு ஸ்டூடெண்ட் புதுசாக வந்து சேர்றாருன்னு சொன்னால் அவருக்கு நாங்கள் புதிய ஒரு அட்மிஷன் நம்பரை தான் கொடுப்போம். இதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்னன்னு சொன்னால், பிந்தின காலத்தில் இந்த ரெக்கார்ட்ஸை வந்து நாங்கள் சர்ச் பண்ணுற நேரம் அட்மிஷன் நம்பர் என்னான்னு கேட்டுட்டு அந்த அட்மிஷன் நம்பரை வச்சு நாங்கள் சர்ச் பண்ணோம்னு சொன்னால் இலகுவாக அவர்கள் தொடர்பான ரெக்கார்டு எல்லாத்தையும் எங்களுக்கு டேபிள்ல இருந்து ரிட்ரீவ் பண்ணிக்கொள்ள இயலும். இது ஒரு கிளாஸில் ஒரு எக்ஸாம் டைமில் எடுத்த ஒரு மார்க் ஷீட் தான். இதை நாங்கள் பெருசாக யோசிக்க தேவையில்லை. ஆனால் டேபிள்ஸை பொறுத்தவரையில் டேபிள்ஸ் வந்து ரெண்டு விதமான ஸ்ட்ரக்சர்களில் வந்து நாங்கள் சேவ் பண்ணுவோம். ஒன்று இது மாதிரி கணித்தல் வேலைகளுக்காக நாங்கள் டேபிளை பாவிப்போம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால் டேபிளில் இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ணுறதுக்காகவும் நாங்கள் டேபிள்களை பாவிப்போம். உதாரணத்துக்கு ஐடென்டி கார்டு ஆஃபீஸ் ஒன்றில் அவங்க டேபிளை பாவிப்பாங்க என்னத்துக்குன்னு சொன்னால் கணித்தல் வேலைகள் செய்கிறதுக்காக இல்லை. ஐடென்டி கார்டில் நம்பரை வந்து கீ ஃபீல்டாக யூஸ் பண்ணுவாங்க. என்றால் ஒரு நாட்டை பொறுத்தவரையில் ஒரு ஐடென்டி கார்டு நம்பர் ஒரு குறித்த நபரை மட்டும்தான் சுட்டி காட்டும். அந்த ஐடென்டி கார்டுக்குரிய நம்பர் வந்து இன்னொரு நபருக்கு இருக்காது. எப்பவும் ஒரு ஐடென்டி கார்டுக்குரிய ஒரு நம்பர் வந்து எப்பவும் ஒரு குறித்த ஒரு மனுஷரை மட்டும்தான் சுட்டி காட்டும். எனவே ஐடென்டி கார்டு ஆஃபீஸில் உங்களோட ஐடென்டி கார்டு தொலைஞ்சி போச்சுன்னு சொல்லியோ அல்லது புதுசாக ஒருத்தர் வந்து ஐடென்டி கார்டு ஒன்று அப்ளை பண்ணுற நேரத்துலையோ அவங்க வந்து அந்த ஐடென்டி கார்டு நம்பரை டைப் பண்ணி லேசான முறையில் அந்த குறித்த நபர் யாருன்னு சொல்லி அவங்க லேசாக சர்ச் பண்ணி கொள்ளுவாங்க. அப்படி சர்ச் பண்ணக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு குறித்த நபரோட ஐடென்டி கார்டு நம்பரை நாங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணுவோம்னு சொன்னால் அவர் அந்த ஐடென்டி கார்டு நம்பரை பதிகிற நேரத்தில் ஏற்கனவே அவங்க வந்து ஏராளமான டீட்டெயில்ஸை ஐடென்டி கார்டு ஆஃபீஸுக்கு கொடுத்து தான் அந்த நம்பரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்திருப்பாங்க. அதாவது ஐடென்டி கார்டை அப்ளை பண்ணுற நேரம் ஒருத்தர் வந்து அவரோட பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுத்திருப்பார். அதே மாதிரி அந்த ஐடென்டி கார்டு ஆஃபீஸில் இஷ்யூ ஆக்கக்கூடிய ஃபோமை வந்து நிரப்பி கொடுத்திருப்பார். அந்த ஃபோமில் வந்து ஏகப்பட்ட தகவல்களை அவர் என்டர் பண்ணி கொடுத்திருப்பார். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவரோட பெற்றோர்களோட அல்லது பாதுகாவலர்களோட டெலிஃபோன் நம்பர்ஸ், அதே மாதிரி இவர் வசிக்கக்கூடிய வீட்டுக்குரிய அட்ரஸ் என்ன, இவங்களோட உமா பாப்பா என்னென்ன டேட்டில் பிறந்தாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் என்னன்ற தகவல்கள் உட்பட பல விஷயங்களை அந்த ஐடென்டி கார்டை வந்து அப்ளை பண்ணுற நேரத்தில் இவங்க அந்த தகவல்களை கொடுத்துருப்பாங்க. விளங்க வேண்டிய கட்டாயமான விஷயம் என்னன்னு சொன்னால் ஒரு வரியில் எவ்வளவு பெரிய தகவல்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஃபோமை வந்து நிரப்புறதுக்கு எத்தனை விதமான தகவல்கள் இருந்தாலும் அவர்களோட இமேஜ் உட்பட, அதாவது நீங்கள் கொடுக்க போகிற ஐடென்டி கார்டு ஃபோட்டோ உட்பட ஒரே ஒரு வரியில் கம்ப்ளீட்டாக டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கொள்ள இயலும். பிந்தின காலத்தில் ஐடென்டி கார்டு நம்பரை கொடுத்து சர்ச் பண்ணுற நேரத்தில் அந்த ஒரு ஐடென்டி கார்டு நம்பர் போதும் அவரை பற்றின முற்று முழுதான தகவல்களை பெற்றுக்கொள்கிறதுக்கு அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் போதும்.
உண்மையில் ஐடென்டி கார்டு ஆஃபீஸில் எக்ஸல்ல இதை விட பெரிய அட்வான்ஸான பாடங்கள் SQL server அல்லது ஒரக்கல் மாதிரி பாடங்களை பாய்ப்பாங்க. இது மட்டும் இல்லை, இதே மாதிரி பாஸ்போர்ட் ஒன்றை நீங்கள் அப்ளை பண்ணுறேன்னு சொன்னால் பாஸ்போர்ட்டுக்கும் இதே மாதிரி தகவல்கள் நீங்கள் கொடுப்பீங்க. அந்த தகவல்கள் அத்தனையுமே அவரோட பாஸ்போர்ட் ஒரு நம்பருக்கு கீழே என்டர் ஆகி இருக்கும். இதே மாதிரி டிரைவிங் லைசன் ஆகிக்கலாம், பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கலாம். எங்களுக்கு இதுக்கு பிறகு வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் எங்களால் யோசிச்சு விளங்கி கொள்ளையிலும் ஒரு நம்பருக்கு கீழே ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்கள் இருக்குது. அதனால் எங்களோட இன்ஃபர்மேஷனை இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுற நேரம் முக்கியமான இந்த கீ ஃபீல்டுகளை இன்னொருத்தருக்கு கொடுக்குறையில நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கணும். இந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இவர் தான் நான் சொன்னவர்.
Hello sir.
அம்பத்தூர்ல ஜெராக்ஸ் கடை வச்சிருக்காரு. கொஞ்ச நாளா பிசினஸ் டல்லா போகுது. நீ என்ன பண்ணலாம் சொல்லு.
ஓகே, நாங்கள் இப்போ லக்கி ட்ரா ப்ரைஸ்ன்னு சொல்லி ஒரு ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதில் கஸ்டமர் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிப்போம். ஆனால் வந்து கம்பெனி ஆஃபீஸ்க்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நாங்கள் வெளியே போய் ஒரு ஜெராக்ஸ் கடைக்காரர்கிட்ட கொடுத்துருவோண்ணா. அவர் அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணிப்பாரு. நிறைய காசு வருதுண்ணா. நீங்கள் போய் அவரை மீட் பண்ணா நல்லாயிருக்கும்.
இன்னைக்கெல்லாம் எவன் சார் ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு வரான்? நெட்டு வந்ததுலேருந்து அவன் அவன் கையில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சு சுற்றின்னு இருக்கானுங்க சார். நாம் வாங்குற ஒரு ரூபாய்க்கெல்லாம் கரண்ட்டு பில்லு கூட கட்ட முடியாது. நம்மலாம் பொழைக்கணும்னா வேறு பிஸ்னஸ் பண்ணி ஆகணும். அதான் இன்ஃபர்மேஷன் பிஸ்னஸ், அதாவது தகவல் வியாபாரம். இப்போ நம்ம போகிற இடம்லாம் லக்கி ட்ரா, ஆஃபர், பம்பர் ப்ரைஸ்னு எவனாவது வந்தால் அவன் கேட்குற இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துறோம் இல்லையா? அந்த இன்ஃபர்மேஷனை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு டேட்டா ஒரு ரூபாய்க்கு விற்றுடலாம். 50,000 டேட்டானா 50,000 ரூபா. அதே மாதிரி நம்மக்கிட்ட ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபு, சர்டிஃபிகேட்லாம் ஜெராக்ஸ் எடுக்க வருவானுங்க. அதெல்லாம் அவனுக்கே தெரியாமல் நம்ம ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு விற்றோம்னா வேறு ரேட்டு சார். இவ்வளவு ஏன், இப்போ நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்கினோடனே நம்ம போர்டிங் பாஸை தூக்கி போட்டுறோம்ல, அதில் QR கோடுன்னு ஒன்று இருக்கும். அந்த கோடை ஸ்கேன் பண்ணால் நம்ம பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர், எந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி இந்த டிக்கெட்டை வாங்குறோன்ற பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் வரைக்கும் மொத்த ஜாதகமே இருக்கும். அந்த ஜெராக்ஸுக்கெல்லாம் பெரிய ரேட்டு சார்.
இதெல்லாம் யாருப்பா விலை கொடுத்து வாங்குறா?
இதுக்குன்னு புரோக்கர்ஸ் இருக்கானுங்க. அவனுங்க மூலமாக நம்ம கால் சென்டர்ஸ்க்கு போனோம்னா அவன் எல்லாத்தையும் பணம் கொடுத்து வாங்கிப்பான். இப்போ நம்ம கால் சென்டர்ஸ்லேருந்து கால்ஸு, மெசேஜஸ்லாம் வரும் தெரியுமா? கார் லோன் வாங்கிக்கோங்க, ஹவுசிங் லோன் வாங்கிக்கோங்க, அவார்டு, ரிவார்டு, ஆஃபரு, ட்ரிப்பு, தாய் மசாஜ்னு ஏகப்பட்ட மெசேஜஸ் வரும். இந்த கால் சென்டர்ஸ்லாம் நம்பர்ஸ் யார்கிட்ட போகுதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் நம்ம வழியாக போகிற இன்ஃபர்மேஷன் தான். கஸ்டமர்ஸை தேடுற கம்பெனிக்காரனாக இருந்தாலும் சரி, களவாணித்தனம் பண்ணுற ஃப்ராடு பயிலாக இருந்தாலும் சரி, எல்லாருமே கால் சென்டர்ஸ் கிட்டேருந்து தான் இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கிறாங்க.
ஓ, அப்ப இதை வச்சு தான் டெய்லி ஃபோன் பண்ணி லேண்ட் வாங்குறீங்களா லோன் வாங்குறீங்களான்னு கேக்குறானுங்களா?
ஆமாம்.
எனவே நண்பர்களே, இது மாதிரி விஷயங்களில் கவனமாக இருங்க. உங்களோட டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் என்டர் பண்ணுற நேரங்களில் சில நேரம் அது சில சந்தர்ப்பங்களில் தவறான கரங்களில் கிடச்சிச்சின்னு சொன்னால் அது உங்களுக்கு வாழ்க்கைக்கே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய சான்சஸ்கள் இருக்குது. இதுதான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல்கள். கவனமாக இருப்போம், எச்சரிக்கையாக இருப்போம். இந்த வீடியோ நான் இதுக்கு மேலே நீட்ட விரும்பல. நாங்கள் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். இதை பற்றின கொஞ்சம் டீட்டெயிலான விஷயங்களை நாங்கள் அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.